Hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம நம்ம கஸ்டமர் ஒருத்தரோட ப்ளவுஸ் அண்ட் சாரீ கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். First saree violet and light pink தான். இதுக்கு full and fully lace work கொடுத்துருக்கோம். கையில் வந்து ஒரு சாக்லேட் மாதிரி கொடுத்து அந்த பார்டரை வந்து பாதியாக கட் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். ஃபுல் பார்டர் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்காது அப்படின்றதுனால ஃப்ரண்ட்லேயும் லேஸ் ஒர்க் கொடுத்துருக்கோம், நாட்டும் கொடுத்துருக்கோம். நாட்டும் கிளாத்லேயே வச்சிட சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து yellow colour saree, yellow with green. Green வந்து ப்ளவுஸு, பார்ட்ரு வந்து க்ரீன் கொடுக்கல, முந்தி மட்டும் கொஞ்சோண்டு க்ரீன் கொடுத்துருந்தாங்க. அந்த பார்டரை நம்ம கொஞ்சோண்டு வைக்காமல் ஃபுல்லுமே ஃபுல் ஸ்லீவ் கவர் ஆகிற மாதிரி நம்ம இந்த நீட்டில் வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்கோம். பேட்ச் ஒர்க் பண்ண சொல்ல எப்போவுமே கேன்வாஸ் யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதுதான் பெட்ரு. நாட்டும் கிளாத்துலேயே வச்சுட்டோம். ஃப்ரண்ட்லேயே லேஸ் ஒர்க் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து ஒரு பட்டு சாரீ. இது க்ரீன் வித் பிங்க் காம்பினேஷன். ஆனால் ப்ளவுஸ் வந்து பிங்க் கலர் தான். நம்ம க்ரீன் கலர் சாரீலேருந்து எடுத்து பேட்ச் ஒர்க் அண்ட் பஃப்க்கு யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த பார்டரை வந்து நம்ம கைக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக ஸ்டோன் லேஸ் தான் கொடுத்துருக்கேன். நம்ம எந்த கோல்டு கலர் லேஸும் கொடுக்கல. நாட்டும் வந்து ஸ்டோன் வர மாதிரி தான் நம்ம நாட் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எல்லா சாரியுமே எனக்கு ப்ரீ ப்ளீட் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லா சாரியுமே நம்ம ப்ரீ ப்ளீட் பண்ணி கொடுத்தாச்சு. இது வந்து ப்ளூ கலர் சாரீ, அதாவது ஸ்கை ப்ளூ அண்ட் ப்ளூ கலந்த மாதிரி இருந்துச்சு. நம்ம வந்து இந்த மாதிரி வர சொல்ல எம்ப்ராய்டரி ஒர்க் கரெக்டாக அந்த நெக் வந்து எந்த எந்த மேலே ஏற்றி வச்சா கரெக்டாக வருமோ அந்த டிசைன் வந்து நமக்கு கரெக்டாக வரும். நான் இப்போ அந்த டிசைனை பார்த்து மேலே ஏற்றி வச்சுருந்தேன், ஃபுல் டிசைன் கீழே கட் ஆகிட்ருக்கும். ஸோ நான் கொஞ்சம் மேலே கேப் விட்டுட்டு கீழே வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து டெய்லி வேர் சாரீ. இதுக்கு வந்து கைக்கு மட்டும் எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துருந்துச்சு. நாட்டும் வந்து நம்ம கிளாத்லேயே வச்சாச்சு. அந்த கோல்டு கலர் மேட்ச் பண்ணுறதுக்காக கோல்டு லேஸும் அந்த நாட் கயிறு மட்டும் கோல்டில் வச்சுருக்கோம். இதில் உங்களுக்கு எந்த ப்ளவுஸ் டிசைன் பிடிச்சிருக்கு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you.